வணக்கம். சீமான் அதிரடி கைது. இப்படித்தான் எல்லா ஊடகங்களையும் அந்த ஒரு நாள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சீமான் அதிரடி கைது, சீமான் கைது, சீமான் பாலியல் குற்றச்சாட்டு, அது இதுன்னு சொல்லி ஊடகம் முழுக்க சீமான் கைதாயிட்டார், கைதாக போகிறார், அப்படி இப்படின்னு சொல்லித்தான் அன்றைக்கு முழுக்க எல்லா நியூஸ் சேனல்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? இதுதான் உண்மையாகவே நடந்தது. கடைசியில் மக்கள் எல்லாம் திரண்டு இவ்வளோ பெரிய ஆதரவோடு அவரை வந்து 12 மணி வரைக்கும், 5 மணிலேருந்து 5 மணி பின்னேரத்திலிருந்து சாமம் 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி, 12:30 வரைக்கும் வெயிட் பண்ணி வழி அனுப்பி வச்சாங்க, சாப்பாடு தண்ணி இல்லாமல். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தான் சீமானுக்கு அமைஞ்சிருக்குது. உண்மையாகவே ஊடகம் என்ன போட்டிருக்கணும்னு சொல்லி சொன்னால், ஆளும் அரசு சீமானை கைது செய்கிறதுக்காக, பொய் குற்றச்சாட்டோடு கைது செய்கிறதுக்காக முயற்சி செய்கிறதுன்றதை நீங்கள் உண்மையாக நியாயமானவாதிகளாக இருந்தால் போட்டிருக்கணும். ஆனால் நியாயம், நீதி, நேர்மை எல்லாம் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்க இயலாது தானே. சரி, இந்த வீடியோ என்னத்துக்காகன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் வந்து எங்களை அடிமைப்படுத்தணும் என்று சொல்லி பலவிதமான இனங்கள், மொழிகள், வேறு சார்ந்த இனங்களும் மொழிகளும் முயற்சி செஞ்சு எங்களை அடிமையாக தான் வச்சிருக்கணும். சரியா? அவங்க என்ன செஞ்சாவது எங்களை அடிமையாக வச்சிருக்கணும், தாங்கள் ஆளும் வர்க்கமாக இருக்கணும்ன்றதுல சரியான முனைப்போட இருப்பினோம். அதை நாங்கள் கருத்தில் கொள்ளணும். அவியல் நியாயமாக நடக்க மாட்டேங்கினோம். அவியல்கிட்ட தான் ஊடக பலம் இருக்குது, அவியல்கிட்ட படபலம் இருக்குது, அவங்கள்ட்ட பணபலம் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோறி கொண்டு போகிற ஆக்கள் சரியான கவனமாக இருக்கணும். ஏனெண்டா எந்த வகையிலையும் இந்த ஆளும் வர்க்கம் எங்களை அடக்கி ஆள்றதுக்காக என்னென்றாலும் செய்யும், என்னென்றாலும் செய்யும். பயங்கரமான முதுகுல குத்தும் தந்திரமான பல விஷயங்களை செய்யும். விஷம் கொடுக்கலாம், ஆக்களை கொல்லலாம், எவ்வளவோ அட்டூழியங்களை செய்கிறதுக்கு இன்னும் காத்து கொண்டிருக்கும். நாங்கள் எந்த அளவுக்கு அடி எடுத்து முன்னால் போய் கொண்டிருக்கோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு அடி விழும். அதுவும் நேர நின்று தாக்க மாட்டான் எங்களோட எதிரி. எங்களுக்கு துரோகிகள் பல இருப்பினும் எங்களோட எதிரி எங்களை சுற்றி மறைஞ்சிருந்து தான் தாக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன்ன்றதை நாங்கள் நினைவு வச்சுக்கொள்ளணும். ஒரு அறம் சார்ந்த இயக்கம், அறம் சார்ந்த ஒரு வாழ்வியல், அறம் சார்ந்த ஒரு ஆளுமை, ஒரு ஆண்ட இனம்னு சொல்லி சொன்னால் அது தமிழினத்தை மட்டும்தான் நாங்கள் சொல்லலாம். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் நாங்கள் பின்னோக்கி போனாலும் சங்க இலக்கிய காலங்கள்லேருந்து எல்லாத்துலேயுமே அறம் சார்ந்த ஒரு தலைமை இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அது tamil இனத்துல மட்டும்தான் இருந்தது. அதனாடி அதே மாதிரி தான் எங்களோட எதிரி இருப்பான் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்பிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் அவன் என்னவும் செய்வான். எனக்கு வந்து தெரியும், இப்போ சும்மா நாங்கள் யூடியூப்ல எல்லாம் பாயா புயாண்டெல்லாம் காய்ச்சி போட்டு நாங்கள் அரெஸ்ட் பண்ணி போவோம், அரெஸ்ட் ஆகி போவோம். அவங்க ஜெயிலுக்குள்ள வச்சும் என்ன செய்வாங்க. ஸோ அதனாடி எங்கட எதிரி எங்களுக்கு நேர நின்று நெஞ்ச நிமித்தித்தான் போரிடுவான்னு சொல்லி நாங்கள் நினைக்கவே கூடாது. ஆனால் அப்படி அவன் போரிட்டு இருந்தான்டா இன்றைக்கு தமிழினம் அடிமையாகவே இருந்திருக்காது. தமிழினம் வீழ்ந்தது முழுக்க முழுக்க சூழ்ச்சியாலையும் பின்னாலே இருந்து குத்துறவங்களாலையும் அறம், நியாயம், நீதி, நேர்மையெல்லாம் பார்க்காம எங்களை எப்படி வந்து சூழ்ச்சி செஞ்சு விழுத்தலாம்னு நினைச்சு விழுத்துறவங்களாலையும் தான் இன்றைக்கு தமிழினம் அடிமையாக இருக்குது. ஸோ அதனாடி நல்லா naam thamilar கட்சி பிள்ளைகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும் என்று நான் நினைக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய எதிரி எங்கே இருக்கிறான்னு தெரியாது, எப்படி குத்துவான்னு தெரியாது. அதனாடி எப்பவுமே ஒரு அவதானமாக இருக்கணும் என்றதுதான் என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள். உண்மையாகவே பார்க்க சரியான சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளவு சப்போர்ட்டுகள் அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் எந்த அளவுக்கு எங்களுடைய ஆட்சியை பிடிக்கிறோமோ, எவ்வளோ வேகமாக ஆட்சியை பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சந்தோஷம். ஏன்னு சொன்னால் பிடிச்சே ஆகணும். நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் முன்னால் போக போக இன்னும் பல சூழ்ச்சிகள் நடக்கும், பல விதமாக எங்களை விழுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் தமிழர்கள் ஒன்றிணைவாக இருக்கணும். அண்ணன் எப்பவுமே சொல்லுவார், வென்றாக வேண்டும் tamil, ஒன்றாக வேண்டும் தமிழர் என்று சொல்லி. ஆனால் அது வார்த்தையில மட்டும் இருக்காம எல்லா தமிழரையும் ஒன்றிணைக்கிற வேலையை அண்ணன் பார்க்கணும். திரும்பி திரும்பி இதுதான் என்னுடைய ஆசை. அதை அண்ணன் செஞ்சாருன்னு சொன்னால் tamil ஆட்சி, தமிழரோட ஆட்சி, tamil தேசிய ஆட்சி tamil nadu டில் கண்டிப்பாக வரும் 2026. அதுக்கான ஒரு முயற்சி எடுத்தே ஆகணும். ஏன்னா 2026 நாங்கள் தோத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு tamil தேசியத்தை முழுக்க அழிச்சிடுவாங்க, முழுக்க அடி மண்ணோட சேர்த்து பேர்த்து எடுத்துருவாங்க. அதனாடி தயவு செஞ்சு வென்றாக வேண்டும் tamil, அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர். நன்றி, வணக்கம்.